அஸ்தினாபுரம் ஷிக்‌ஷா பப்ளிக் பள்ளி சார்பில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி பசுமை தின விழிப்புணர்வு பேரணி வெகு சிறப்பாக நடைபெற்றது. குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் உள்ள ஷிக்ஷா பப்ளிக் பள்ளியில் உலக பசுமை தினத்தை முன்னிட்டு பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி மழலை குழந்தைகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை பள்ளி தாளாளர் ரஞ்சித் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் எல்.கே.ஜி., யு.கே.ஜி. படிக்கும் பள்ளி மாணவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பசுமை வலியுறுத்தி பச்சை நிற ஆடைகள் அணிந்தும், இலை, தழைகளை உடுத்தியும் பேரணியில் மழலை குழந்தைகள் கலந்து கொண்டது பார்ப்போரை வெகுவாக கவர்ந்தது. மேலும் எந்தெந்த பிளாஸ்டிக் பொருட்களால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படும் என்பதை விளக்கும் வகையில் பிளாஸ்டிக் பொருட்களை உடலில் அணிந்து குழந்தைகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து நெகிழி தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என கோஷங்களை எழுப்பி முக்கிய வீதிகள் வழியாக மாணவர்கள் பேரணியாக சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் பசுமையை ஒவ்வொருவரிடமும் வலியுறுத்தும் வகையில் வீடு வீடாக சென்ற குழந்தைகள் பழம் மற்றும் மரச்செடிகளுக்கான விதை பந்துக்களை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் குழந்தைகளின் பேரணிக்கு குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகளும் ஆதரவு தெரிவித்து குழந்தைகளை வரவேற்றனர்.
Save water. Save trees. Go green.